சொல்றாங்க. இதை சொன்ன உடனே அந்த உமர் பின் கத்தாபுடைய உடம்பெல்லாம் காக்காத்தல மாதிரி அவர் வேர்த்து விட ஆரம்பிச்சுட்டார். ஏன் அன்புக்குரிய தோழர்களே, நாம் ஒரு காரியங்கள் செய்யும் போது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி செய்திருக்கிறார், இது அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், இது இந்த மார்க்கத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்று அவ்வாறு இருந்தோம் என்று சொன்னால் அவ்வளவு அவ்வளவு நமக்கு பலன் இருக்கு. ஆகையால் அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்வுடைய அங்கீகரிக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் பிறந்து வளர்ந்து ஆளாயிருக்கிறோம். இது மரணிக்கின்ற போது நம்முடைய அமல்கள் வீணாக்கி மரணிக்க கூடாது. இதுதான் மலக்கல் மௌத் நம்மளை காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மலக்கல் மௌத்து உங்களை உயிர் பறிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு அது கண்ணால் காட்டப்படும். எப்படி காட்டப்படும் என்று சொன்னால், இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் செஞ்ச நல்ல அமல்கள் இருக்கிறது, அது உயிர் பறிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் முன்னாடி கண்ணாந்து காட்டுவானா. நீ செஞ்ச தீமை இருக்க அதையும் கண்ணாந்து காட்டுவானா. நீ நல்லதை செஞ்சதை அதன் காரணமாக தீமைகள் அழைக்கப்பட்டிருக்கிறது அதையும் காட்டுவானாக. காட்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயிர் வாங்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய உயிரை எளிதாக வாங்குங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவானா. எந்த அளவுக்கு என்றால், கடலிலே எப்படி நீங்கள் ஒரு ஊசியை வில்லை விட்டு எடுக்கிறீர்களோ அந்த மாதிரி அதில் எந்த தண்ணியும் ஒட்டாம அந்த அளவுக்கு எளிதான முறையில் உங்களுடைய உயிர் வெளியே வந்துவிடும். அப்படி உங்களுடைய உயிர் வெளியே வந்தது என்றால் அந்த நேரத்திலே நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். இல்லை என்றால் அந்த உயிர் பறிக்கக்கூடிய நேரத்தில், சக்கராத்துடைய நேரத்தில், யாரோ அந்த நேரத்தில் அவன் மன்றாடக்கூடிய அவனுடைய கட்டை காலோட காலை போட்டு பிணைந்து வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கும் போது என்னுடைய ரப்பிடத்திலே போகக்கூடிய நாள் இன்றைய நாள். யா ரப்பி, யா ரப்பி, என்னுடைய ரப்பே, என்னுடைய ரப்பே என்று அன்றைய தினம் நீ ரப்பி அதுக்கு நீ யா அல்லாஹ் எனக்கு வாய்ப்பித்தா ரப்பி, எனக்கு ரப்பே வாய்ப்பித்தா, இந்த உலகத்தில் கொஞ்ச நேரம் வாய்ப்பித்தா, வாசத்தக வஹ்கும் மினஸ் சாலிஹீன், நல்லோரா மரணிப்பதற்காக என்று எந்த சொத்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு விலகி நீ சம்பாதித்தாயோ, எந்த பிள்ளையை நீ வளர்த்து ஆளாக்கினாயோ, அந்த பிள்ளைகளும் உனக்கு வேலைக்கு வர மாட்டார்கள், அந்த சொத்தும் உனக்கு வேலைக்கு வராது. அந்த நாளிலே அந்த வேதனை நேரத்திலே சொல்வானா, ரப்பி அதகில்னி முதக்கல் ரப்பி லவ்லா அக்கர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். என்னுடைய ரப்பே கொஞ்சம் வாய்ப்பு எனக்கு தந்துரு, ஃபஸத்தக கொஞ்சம் நல்லவனாக நான் சாவுறதுக்கு எனக்கு வாய்ப்பு தா, என்னுடைய சொத்து சுகங்கள் எல்லாம் உன்னுடைய பாதையில் நான் அர்ப்பணித்து விடுகிறேன். யா ரப்பே, என்னுடைய பிள்ளைகளை மார்க்கத்தின் பால் நான் அர்ப்பணித்து விடுகிறேன். என்னுடைய ரப்பே எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு தா என்று மனிதன் கேட்பானா? அவர் ரப்பி அல்லாஹ் சொல்வார், வலை யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. யாருக்காவது வாய்ப்பை வழங்கப்பட மாட்டார். கொடுக்கப்பட்ட வாய்ப்பு இப்போதுதான். உங்களிடத்திலே சொல்லுவதற்காக இங்கே ரசூல்மார்கள் வரல, நபிமார்கள் வரல, அல்லாஹ்வுடைய வேதங்கள் இருக்கிறது. இன்னைக்கு மௌலவிமார்கள் வந்திருக்கிறார்கள், உலமாக்கள் வந்திருக்கிறார்கள், குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கு. இந்த வசனங்கள் உங்களுக்கு ஓதி காண்பிக்க ஒரு வரலையா என்று அல்லாஹ் உடைய ரப்பு அந்த நேரத்திலே, அந்த உயிர் வாங்கக்கூடிய நேரத்திலே உங்களுக்கு அது எடுத்து காட்டப்படும். அப்போதுதான் வேதனையோடு உங்களுடைய உயிரை பறிப்பார்கள் வானவர்கள், உங்களுடைய தாடைகள் அடிப்பாராம். சும்மா இல்லை, அந்த தாடைகள் அடிப்பார்கள், அவருடைய முதுகலில் அடிப்பார்கள், அடித்து அவருடைய உயிரை பறிப்பார்கள். அந்த நல்ல கெட்ட உயிர் இருந்தால் இவ்வளவு வேதனையோடு பறிக்கப்படும். நல்லோருடைய உயிராக இருந்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எளிதான முறையில் பறிப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உயிர் பறிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு வானவருடைய கூட்டம் வந்து நிற்குமா? அந்த வானவருடைய கூட்டத்தை இந்த உயிர் பறிக்கக்கூடிய மனிதர் பார்ப்பாராம், இப்படி கண்ணால பார்ப்பாராம். அவர் பார்த்தா ஒரு கம்பளி வச்சு நிற்பாங்களா? அந்த கம்பளியோட அவர்கள் அந்த உயிரை பறித்து அந்த கம்பளியில போடுவாங்க. அந்த கம்பளி வாடை உடையதாக, நறுமணம் உள்ளதாக இருக்குமானால் அது நல்லோருடைய உயிரை பறிக்கப்பட்ட கம்பளியாக இருக்கும். எந்த கம்பளியிலே துர்வாடைகள் வீசிக்கொண்டு இருந்ததோ அந்த வாடை வீசக்கூடிய அந்த கம்பளி கெட்ட மனிதனுடைய உயிரை பறிக்கக்கூடிய அந்த கம்பளியில் போடப்படும். அந்த நல்ல மனிதனுடைய உயிரை எடுத்து செல்வார்களாம் அந்த வானவர்கள். அந்த உயிர் வாங்கக்கூடிய மலக்கு வாங்கிட்டு போயிட்டாரு. இப்ப எடுத்துட்டு போறதுக்கு ஒரு மலக்கு அல்லாஹ் வச்சிருக்கான். பாருங்க, எத்தனை மலக்கு பாருங்க. இவருடைய உயிரை எடுத்துக்கிட்டு போறாங்க. உயிரை எடுத்துக்கிட்டு போகும்போது வானத்துடைய கதவுகள் தட்டப்படுகிறது. வானவாசி வான மலக்குகள் கேட்பாராம், யார் வந்திருக்கிறது? பலானுடைய உயிரை பறித்துக் கொண்டு இங்கே வருகை தருகிறோம். துர்வாசனை வீசுகிறது, கெட்ட வாடைகள் வீசுகிறது. அதை வானவர்கள் தட்டி விடுவாராம். அது கீழ் நரகத்திலே கீழ் சென்று விடும், பூமியின் அடிவாரத்துக்கு சென்று விடும், வேதனைப்படுத்தப்பட்டு விடும். அந்த அளவுக்கு அவருடைய வேதனை இருக்கும். நல்லவருடைய உயிரை எடுத்து செல்வாராம் வானவர்கள். அந்த வானவருடைய நல்லவருடைய உயிரை எடுத்து செல்வாராம். அந்த வானவருடைய உயிரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வானவர்கள் வாடை, நல்ல வாடை வீசுகிறது, நல்ல வாடை வீசுகிறது, நல்ல குணம் வீசுகிறது என்று அந்த கதவை திறப்பார்கள். இந்த யாருடைய இது முகமதுடைய வீடு என்று அந்த வானவர்கள் கேட்பார்கள். இன்னாருடைய எம் வி குப்பத்திலிருந்து இன்னாருடைய உயிரை பறித்து வந்து இருக்கிறோம்.
வானலோகத்திற்கு அந்த சுவர்க்கத்திற்கு எடுத்து செல்லப்படும். அந்த வாடை அவர்கள் சுவர்க்க வாடைகள் வீசிக்கொண்டிருக்கும் என்பதை ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய தோழர்களே, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கூலு கௌலன் சதீதா, நீங்கள் உண்மையை பேசுங்கள், உண்மையை சொல்லுங்கள், உண்மையான நடைபாதைகளை உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய பார்வை உண்மையாக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய வார்த்தை உண்மையாக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய செயல்கள் உண்மையாக்கிக் கொள்ளுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் ஸுனூபக்கும். அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான், எல்லா பாவங்களையும் அழித்து விடுவான். நீங்கள் அல்லாஹ் நன்மையை கொடுப்பான், உங்களுக்கு உயர்வு அந்தஸ்துகளை ஏற்றுவார், தர்ஜாக்களை உயர்த்துவார். அப்படியே நல்ல பண்புகளை உண்டாக்கி உயரும் மனிதனாக உங்களை ஆக்குவார். உங்களுக்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் உடைய வழிமுறை இருக்க வேண்டும். என்ன இருக்கணுங்க? யாருடைய வழிமுறை இருக்கணும்? அல்லாஹுடைய கிதாபுடைய வழிமுறையும் தூதருடைய வழிமுறையும் நம்முடைய வாழ்வு நெறியில் இருந்தால் ஃபௌசன் அசீமா, பயங்கரமான வெற்றி அவனுக்கு தான் என்று இறை தூதர் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். ஆகையால் அப்பேற்பட்ட தன்மை உடையவர்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. இதே போன்ற இஸ்திமாக்களை எங்கே வைத்தாலும் நாம் செல்வோம் என்ற உறுதிமொழியை எடுத்துக் கொள்ளுங்கள். மார்க்கத்தை அறிந்து கொள்வோம் என்று உறுதிமொழி எடுத்துங்கள். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? எங்கெல்லாம் இருந்தாலும் நாம் முன்னாடி போய் உட்கார்ந்து கொண்டு மார்க்கத்தை கேட்டுக்கொள்வோம். எங்களுக்கு தான் சொல்லப்படுகிறது. இப்படி சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அறிந்து புரிந்து செயல்படுகின்ற போது அந்த நன்மை எங்களுக்கும் கிடைக்கும் என்பதற்காக தான் நாமும் இந்த இஸ்திமாக்களை ஏற்பாடு செய்கிறோம். தற்பெருமைக்காகவோ இத்தனை மக்கள் எங்கள்கிட்ட பிதாவை பேனர் ஓட்டணுமா, நோட்டீஸ் கொடுத்தோமா, எதுவுமே கிடையாது. அஹ்லே ஹதீஸுடைய அடிப்படையில் மஸ்ஜிதில் அஹ்லே ஹதீஸுடைய இஸ்திமாக்கள் வைக்கிறோம். இவ்வளவுதான். எங்கே இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் அந்த இடத்திலே இஸ்திமாக்களை ஏற்பாடு செய்வோம். அனைவரும் கலந்து கொள்வதற்காக முயற்சி செய்யுங்கள். யார் பேசுறாங்க யார் பேசுறாங்கன்னு பார்க்காதீங்க. கேட்கிற செய்தி என்ன இருக்கு, என்ன செய்தி சொல்றாங்க, எந்த உலமா பேசுறாங்க, என்ன பேசுவாங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலா பேசுவாங்க. அப்படி ஒரு மனசுல உண்டாக்குங்க. அந்த கீனா கபட்டு என்று சொல்லக்கூடிய தற்பெருமை, அந்த வீணான சொற்கள் உள்ளங்களிலிருந்து தூக்கி எறிந்தீர்கள். உங்களுடைய ஆமால்கள் சுத்தமாகிவிடும். நீங்கள் மரணிக்கின்ற போது அல்லாஹ் சிறந்த முறையில் உங்களுடைய நிலையை ஏற்படுத்தி தருவான். அந்த மரணம் தான் ஒரு முக்கியமாக இருக்கிறது. மரணம் தான் ஒரு முக்கியம். அந்த இடத்துல பாஸ் ஆயிட்டோம்னு சொன்னா கபர்ல பாஸ் ஆயிடும். இந்த சக்கராத்துல பாஸ் ஆயிட்டோம்னா கபர்ல பாஸ் ஆயிடும். கபர்ல பாஸ் ஆயிட்டோம்னா மாஷருடைய மைதானில் பாஸ் ஆயிடும். மஹ்ஷருடைய மைதானத்தில் பாஸ் ஆயிட்டோம்னா சுவர்க்கம் நேராக போயிடும். இந்த உலகத்திற்கு வந்ததே சுவர்க்கத்திற்கு போகிறதாக தான் தொழுகிறோம். அப்பேற்பட்ட தொழுகையை நிதானித்து நினைத்து அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் வழிமுறையை நடத்த, அதை போன்று செயல்பட அல்லாஹ் இந்த அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் வாய்ப்பை தந்தருள்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்திமா மேலும் மேலும் நடத்தக்கூடிய இந்த மஸ்ஜிதாரர்களுக்கு அல்லாஹ் நசீபாக்கி வைப்பானாக. நன்மையை அள்ளிக்கொள்ளக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தி தருவானாக. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மகத்தான வெற்றி தந்தருள்வானாக என்று கூறிக்கொண்டு வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்கள் மத்தியில்.